வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக என் வாழ்வில் மட்டும் இத்தகைய நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன? என்னை சுற்றி யாரேனும் சதி செய்து கொண்டிருக்கிறார்களா? அல்லது என் விதியே இப்படிதான் எழுதப்பட்டு உள்ளதா? இது விதியா சதியா என்ற கேள்விகளுக்குள் தான் இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த விதியா சதியா என்ற கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொண்டாலே எல்லா பிரச்சனைகளும் விளங்க துவங்கும், தீர்வும் கிடைக்கும். முதலில் இந்த விதி என்னவெல்லாம் செய்கிறது, உன் வாழ்வில் அது எப்படியெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள். காலம் எந்த விதியும் இதற்குள் அடங்கும். விதிகள் காலத்தால் மாறும். விதி விளையாடிவிட்டது, அது அவன் விதி, விதிப்படி நடந்தது, எல்லாம் என் விதி என்று சொல்லிக் கொள்கிறோமே. இந்த விதி என்பது என்ன? யார்தான் இதை நிர்ணயிக்கிறார்கள்? உன் வாழ்வில் உனக்கு விதி எவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது? விதிதான் ஒருவனது வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டும் என்றால் நான் ஏன் ஒரு காரியம் செய்ய முயற்சிக்க வேண்டும்? விதிப்படிதான் எல்லாம் நடக்கும் என்றால் எனக்கு ஏன் ஆசைகள் வர வேண்டும்? அதை அடைய நான் ஏன் உழைக்க வேண்டும்? எல்லாம் விதிதான் என்றால் வாழ்வில் எனது பங்குதான் என்ன? இன்னும் இந்த விதியை புரிந்து கொள்ள நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகலாம். ஆனால் நம் வாழ்வில் எந்த பாதகமும் செய்யாமல் இருப்பதுதான் முதல் விதி. முதலில் இந்த விதி என்னும் நம்பிக்கை மூலமாக நமக்கு மனதளவில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். பிறகு விதி நிர்ணயிக்கப்படும் விதத்தை பற்றியும் முழுதாக அறிந்து கொள். இந்த விதி என்பது பெரும்பாலும் மனிதர்களின் மன சமாதானத்திற்காகவே பயன்பட்டு வருகிறது. அவன் விதி முடிந்துவிட்டது, போய்விட்டான், தோற்றுவிட்டான், இப்படியாக தன் மனதை சமாதானம் செய்வதற்காகவே இந்த விதியை பயன்படுத்துகிறார்கள். உண்மையில் இப்படி நம் செயல்பாடுகளால் ஏற்படும் விளைவுகளுக்கு விதி என்ற ஒன்றின் மீது பழி போடாவிட்டால் இங்கு பல மன நோயாளிகளாகவே மாறிவிடக்கூடும். அதற்காக தான் இந்த விதி என்பது இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் விதி என்ற ஒன்றே இல்லையா? எல்லாம் மாயையா என்று கேட்டால் நிச்சயம் விதி இருக்கிறது. அது நீ இதுவரை செய்த முற்பிறவிகளின் பலனும் இந்த பிறவியில் இதுவரை செய்து கொண்டிருக்கும் செயல்களின் கர்மாவும் தான் உனக்கான விதியை நிர்ணயித்து கொண்டு இருக்கிறது. ஆக கடந்த காலத்தின் நிகழ்வுகளும் விளைவுகளும் நிகழ்காலத்தின் விதியை நிர்ணயிக்கின்றன. நிகழ்காலத்தில் நாம் வாழும் வாழ்வும் அதன் விளைவுகளும் எதிர்கால விதியை நிர்ணயிக்கிறது. இதை உணர்ந்து கொண்டாலே இந்த விதியை நாம் வென்று விடலாம். விதியை மாற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக மாற்ற முடியும். விதியினால் ஒருவர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அவர்கள் இதுவரை செய்த பாவங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அப்படி என்றால் இந்த நிகழ்காலத்தில் புண்ணிய காரியங்களை செய்ய துவங்க வேண்டும். தர்ம காரியங்களையும் நற்செயல்களையும் உதவும் குணங்களையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக புண்ணிய காரியங்கள் செய்வதால் இதுவரை செய்த பழைய பாவங்கள் குறையுமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. ஒரு முறை செய்த செயலுக்கு கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அப்படியானால் புண்ணிய காரியங்கள் செய்வது எதிர்காலத்தில் நமக்கு நாமே நல்ல விதியை எழுதி கொள்வதற்காகவே. எதிர்காலத்தில் ஏனும் நிகழ்காலத்தை போல் புலம்பிக் கொண்டிருக்காமல், கவலைப்படாமல், கண்ணீர் விடாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நிகழ்காலத்தில் புண்ணிய காரியங்களை நீ செய்தாக வேண்டும். அப்படி செய்வதினால் உன் விதியை நீயே எழுதி கொள்ள முடியும். புரிந்து கொண்டாயா செல்லமே? உன்னால் முடிந்த அளவு புண்ணியங்களை செய்து வா. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.